அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere 5038D tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த John Deere 5038D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2010 ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 38 ஹெச்பி கேட்டகரிங்க. Steering power steering, dual clutch, oil brake எல்லா ஆப்ஷனும் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. ஓனிஸ் வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக கொடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 2,15,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் வீடியோ லாஸ்ட்லேயே கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.